அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கண்ணா.கார்த்திகேயன். வணக்கம். இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதாவது 2வது தொகுப்பு நூலில் என்னுடைய துளிப்பாக்களை நான் எழுதி அந்த நூல் வெளிவந்திருக்கின்றது. அதாவது மதிப்புக்குரிய புதுவை தமிழ்நெஞ்சன் ஐயா அவர்களும் மரியாதைக்குரிய கன்னிக்கோவில் ராஜா அவர்களும் இருவரும் இணைந்து தொகுத்த பன்னாட்டு துளிப்பா நான் எழுதி 2வது தொகுப்பு. அவர்கள் பல நூல்கள் தொகுத்திருக்காங்க. அவர் இருவருக்கும் என்னுடைய நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஒரு தொகுப்பு நூல் வெளியிடுவது என்பது மிகப்பெரிய ஒரு கடினமான செயல். கிட்டத்தட்ட ஒரு 60 எழுத்தாளர்கள், அதாவது 60 கவிஞர்கள் கவிதைகளை தொகுத்து அதை வரிசைப்படுத்தி அதற்கேற்ற புகைப்படங்களை வைத்து ஒரு நூலை படைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு கடினமான செயல். அந்த கடினமான செயலை அருமையாக செய்து முடித்த இருவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் எழுதிய துளிப்பாக்கள் இந்த நூலில் வந்துள்ளது. அந்த நூலை படிக்கும் முன்பு இந்த நூலின் ஒரு சிறப்பை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னவென்றால், இந்த நூலிலே நம் தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய மற்ற புலவர்கள் மட்டும், அதாவது கவிஞர்கள் மட்டும் இந்த நூலில் இடம்பெறல. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இலங்கை மற்றும் பல்வேறு நாடுகளிலிருந்தும் நம்ம தமிழ்நாட்டிலே வாழக்கூடிய பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் எண்ணற்ற எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள் தன்னுடைய கவித்திறனை இதில் காட்டியிருக்காங்க. அதில் நானும் ஒரு எழுத்தாளராக, ஒரு துளிப்பா கவிஞராக நானும் இந்த என்னுடைய படைப்பை நான் கொடுத்திருக்கிறேன். அதை உங்களுக்கு இப்பொழுது நான் வாசித்து காட்ட நினைக்கின்றேன். நீங்களும் நேரம் ஒதுக்குங்கள். முக்கியமான ஒரு செய்தியை சொல்லணும். ஏன்னா நான் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நூல்லையும் நான் என்னுடைய படைப்பை நான் கொடுத்ததில்லை. அதுக்கான நேரம், அதுக்காக நான் சிந்தித்ததும் கிடையாது. இது 2வது நூல். முதல் நூல் ஊஞ்சலாடும் ஊசி தும்பிகள், ஊஞ்சலாடும் ஊசி தும்பிகள் என்ற நூலை இவங்கள் இருவரும் தான் தொகுத்தாங்க. அதாவது ஐயா இருவரும், கன்னிக்கோவில் ராஜா அவர்களும் புதுவை தமிழறிஞன் அவர்களும் தான் தொகுத்தாங்க. அந்த நூலில் நான் இடம்பெற்று என்னுடைய துளிப்பாக்களை வெளியிட்டேன். அது மட்டும் இல்லை, இரண்டாவது நூல், இந்த இரண்டு நூலுமே அவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு ஒரு வழித்துணையாக இருந்தாங்க. சிந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். நீங்களும் சிந்தியுங்கள், கவிதை படைக்கலாம். வாருங்கள், நான் படைத்த கவிதைகளை, துளிப்பாக்களை உங்களுக்கு இப்போது படிக்கிறேன், கேளுங்கள். நெளிவு சுழிவு இல்லாத வாழ்க்கை ஏது மரக்கிளைகள். நெளிவு சுழிவு இல்லாத வாழ்க்கை ஏது மரக்கிளைகள். மரக்கிளைகளை பார்த்தீங்கன்னா நெளிவு சுழிவு இல்லாம இருக்காது. நம்ம வாழ்வும் அப்படித்தான். நீ ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். இதுல பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவங்களையும் நான் பார்த்த கண்ணால் பார்த்த சில அனுபவங்களையும் நான் என்னுடைய துளிப்பாவாக கொடுத்திருக்கிறேன். ஒரு சில வரிகள் விளக்க சொல்லிட்டு நான் அப்படியே அடுத்தது போயிடுறேன். பெண்ணின் வீட்டில் வாழ்க்கை சந்தை வரதட்சணை. இது நாம் கண்கூடாக பார்ப்போம். ஒரு பெண் பார்க்கும்போது அங்கே உட்காந்துக்கிட்டு இத்தனை பவுனு போடுங்க, அத்தனை பவுனு போடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்பாங்க இல்லையா? அதான் பெண்ணின் வீட்டில் வாழ்க்கை சந்தை வரதட்சணை.
அடுத்து மூன்றாவது, நெகிழிப்பைகளின் எரிதல் கண்ணெரிச்சலில் அழுகின்றன மேகங்கள். நெகிழிப்பைகளின் எரிதல் கண் எரிச்சலில் அழுகின்றன மேகங்கள். அதாவது மழையாக வருகின்றது. நெகிழிப்பைனா பிளாஸ்டிக் கொளுத்தும் போது மேகங்கள் கண்ணெரிச்சல்ல அழுது அது மழை நீராக வருகிறது அப்படின்னு சொல்றேன். அடுத்தது குளத்தில் மீன்கள் ரசிப்பு. இது அருமையா இருக்கும், கேளுங்க. குளத்தில் மீன்கள் ரசிப்பு, ரசித்தவன் வீட்டில் மீன் குழம்பு. நம்ம குளத்துக்கு போறோம்னா அங்க மீன்களை பார்ப்போம், ரசிப்போம். வீட்டில் வந்து மீன் குழம்பு சாப்பிடுவோம். அதுதான் இன்றைய வாழ்க்கை நடைமுறை அல்லவா? அடுத்தது ஜாதி மதங்களை பாராத நேரம் ரத்த தானம். ஜாதி மதங்களை பாராத நேரம் ரத்த தானம். அடுத்தது விலக நினைத்தாலும் முடியவில்லை செல்பேசி. விலக நினைத்தாலும் முடியவில்லை செல்பேசி. எப்போதுமே நம்முடைய பாக்கெட்லேயே வச்சிருக்கிறோம் இல்லையா? விலகவே முடியல. ஆணி அடிக்க தயக்கம் வாடகை வீடு. ஆணி அடிக்க தயக்கம் வாடகை வீடு. அடுத்தது சாலை விபத்து படமெடுக்க பல பேர். சாலை விபத்து படமெடுக்க பல பேர், அழைக்க ஆளில்லை 108. அழைக்க ஆளில்லை 108. அடுத்தது சுற்றுப்புற தூய்மை, பக்கத்து வீட்டில் வீசப்படும் அழுகிய குப்பைகள். சுற்றுப்புற தூய்மை, பக்கத்து வீட்டில் வீசப்படும் அழுகிய குப்பைகள். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டை சுத்தம் பண்ணிட்டு நம்ம வீட்டில் குப்பையை தூக்கி பக்கத்து வீட்டில் போடுவோம் இல்லையா? அப்புறம் எங்கிருந்து இருக்குது நம்ம சுற்றுப்புற தூய்மை? இது எல்லாமே வந்து என்னுடைய அனுபவங்கள், நான் பார்த்த அனுபவங்கள். அதை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல நான் அதாவது மரியாதைக்குரிய கன்னிக்கோவில் ராஜா அவர்களினுடைய செல்பேசி எண்ணை நான் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் ஜிபே பண்ணிட்டீங்கன்னா, அந்த உங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் அட்ரஸுக்கு இந்த புத்தகம் உங்கள் வீடு வந்து சேரும். சரிங்களா? நீங்களும் முயற்சிங்க. நீங்களும் ஒரு கவிஞராக வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.